அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதம் என்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதம் என்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அருணுகந்த குருவாம் உயர் சீலன் எங்கும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக. குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய் வீணைகள் யாவும் வெல்வேன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக. குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய் வீணைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்திலோ கலியுகப் பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை. குவலயத்திலோ கலியுகப் பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டெந்தன் பிணிகள் நீங்க மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன். கும்பிட்டெந்தன் பிணிகள் நீங்க மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன்.
நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கோடியில் தோன்றும். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கோடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் உயர் நித்தில புன்முறுவல் வள்ளிநேசன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கோடியில் தோன்றும். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கோடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் உயர் நித்தில புன்முறுவல் வள்ளிநேசன். அவன் நீர் நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நீர் நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் நித்திய ஜோதி வடிவமாம் பிரகாசன். தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் மங்குவாசன். நித்திய ஜோதி வடிவமாம் பிரகாசன். தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் மங்குவாசன்.